12ஆம் வீடு செலவுகளையும் விரயங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. விரயம் செய்தால்தான் நீங்கள் சுகங்களை அனுபவிக்க முடியும். ஒரு கார் வாங்கணும், கார் வாங்குறதுக்கு பணத்தை விரயம் பண்ணணும்ல, அது இந்த 12ஆம் வீடு தான். ஒரு வீடு கட்ட வேண்டும், வாழ்நாள் சேமிப்பை விரயம் செய்ய வேண்டும் இல்லையா, அது இந்த 12ஆம் வீடு. இதிலும் இறுதி, கடைசி வீடு, இறுதி ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். எதிலும் இறுதி, எல்லாவற்றிலும் இறுதி, எதிலும் இறுதி என்கின்றதை குறிக்கக்கூடிய வீடு இது. இந்த ஒரு அமைப்பத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனின் தின இறுதியை, அந்த நாளின் நிறைவு பகுதி. ஒரு நாளில் கடைசியாக என்ன பண்ணுறோம்? தூங்குறோம். தூக்கம் வருமா? தூங்குகின்ற இடம் எப்படி இருக்கும்? 12ஆம் வீடு குறிக்கிறது. மிகப்பெரிய ஒரு தூக்கம் வரணும் இல்லையா? வாழ்க்கையின் இறுதி, நீங்கள் எத்தகைய வாழ்நாளை கொண்டிருக்கிறீர்கள், அந்திம காலம் எப்படி இருக்கிறது? மனிதன் 1ஆம் பாவகத்தில் நுழைந்து 12ஆம் பாவகத்தில் வெளியேறுகிறான் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்கிறேன். அப்போ நுழைந்த பாவகம் லக்னம், நுழைந்த பாவகம் எத்தனைக்கெத்தனை மிக முக்கியமானதோ அதை போலவே எல்லா நிலைகளிலும் வெளியேறுகின்ற பாவகம் மிக முக்கியம் இல்லையா? அந்த வெளியேறுகின்ற பாவகம் இந்த 12ஆம் பாவகம்.